நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பரப்பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சையதம்மாள் மேல்நிலைப் பள்ளியில் பல்வேறு பாடங்களுக்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். சையதம்மாள் மேல்நிலைப்பள்ளி, கேணிக்கரை, வெளிப்பட்டினம், ராமநாதபுரம். எமது பள்ளியில் கீழ்கண்ட பாடங்களுக்கு நிர்வாக பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை. பாடம் தாவரவியல், பாட்டனி. கல்வித் தகுதி எம்எஸ்சி பிஎட். தேவைப்படும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை ஒன்று. இரண்டு ஆங்கிலம். கல்வித் தகுதி எம்ஏ பிஎட். பணியிடங்களின் எண்ணிக்கை இரண்டு. மூன்று வரலாறு. கல்வித் தகுதி எம்ஏ பிஎட். பணியிடங்களின் எண்ணிக்கை இரண்டு. நான்காவது வணிகவியல். கல்வித் தகுதி எம்காம் பிஎட். பணியிடங்களின் எண்ணிக்கை இரண்டு. ஐந்தாவது பொருளியல். கல்வித் தகுதி எம்ஏ பிஎட். பணியிடங்களின் எண்ணிக்கை இரண்டு. ஆறாவது கணினி அறிவியல். கல்வித் தகுதி எம்எஸ்சி அல்லது எம்சிஏ பிஎட். பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. ஸோ இந்த ஆறு பாடங்களுக்கான முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடங்களுக்கான நேர்காணல் நடைபெறும் தேதி பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல். விவரங்களுக்கு தொடர்பு எண்கள் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஜீரோ நான்கு நான்கு ஐந்து ஒன்று ஒன்பது. மற்றொரு அலைபேசி எண் ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு எட்டு இரண்டு ஜீரோ நான்கு ஜீரோ ஒன்று. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் நேரடியாக நேர்காணல் தேர்வில் நடைபெறலாம். நேர்காணல் தேர்வு நடைபெறும் நாள் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது முப்பது மணி முதல். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.